வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இன்று இலங்கையை பொறுத்தவரையில் கைதுகள் பரவலாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கைதுகள் பட்டியலில் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற கைதுகள் தொடர்பாகவும் இந்த கைதுகள் ஏன் இடம்பெற்றிருக்கின்றன என்பது தொடர்பாகவும் ஆராயப் போகிறோம். அதே வேளையில் இந்த கொழும்பு பகுதியிலே போதை மருந்து பாவித்துவிட்டு வாகன ஓட்டுநர் ஒருத்தர் வாகனம் ஓடி ஏற்பட்டிருக்கின்ற விபரீத விளைவுகள் தொடர்பாகவும் பார்க்க போகிறோம். அதே வேளையில் கடந்த 15ஆம் தேதி தொடக்கம் பாடசாலைக்கு தனது சகோதரனை ஏற்றச் சென்ற மாணவி இன்னும் வீடு திரும்பவில்லை. இவை தொடர்பாகவும் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வருவோம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த அரசாங்கங்களில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட மோசடிகள், பல்வேறுபட்ட திடுக்கிடும் சம்பவங்கள் தொடர்பாக கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றன. இன்னும் பலர் கைது செய்யப்பட போகிறார்கள் என்கின்ற பட்டியல்கள் நாங்கள் பார்த்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில் திடீர் திடீரென்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைதுகள் இடம்பெற்று வந்து கொண்டு இருக்கின்றன. அந்த வகையில் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்ற இரண்டு கைதுகள், முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உடுகே தென்ன என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரது கைதின் பின்னால் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், இவர் கடற்படையினுடைய புலனாய்வு பிரதானியாக இருந்த காலத்திலே இவர் மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற, இவர் பணியாற்றிய இடத்திலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு கடத்தல் தொடர்பாகத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்னர் பலர் கைது செய்யப்பட்டு அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றன. இவரின் கீழ் இருந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த கட்டிடத்திலே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு, அதாவது கைதுகள் பல இடம்பெற்றிருந்தன, முறையற்ற கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த முறையற்ற கைது தொடர்பாகவும் முறையற்ற விதத்தில் தடுத்து வைத்தல் தொடர்பாகவும் தான் இவரிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றன. எதிர்வருகின்ற 30ஆம் தேதி வரை இவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது இவரது கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த அந்த கடற்படை தளத்திலே இவர் ஒரு இளைஞனை கைது செய்து சட்டவிரோதமான முறையிலே தடுத்து வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகின்ற வகையில்தான் இவரது அந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. தடுத்து வைத்த இளைஞன் எழுதிய ஒரு கடிதத்தின் அடிப்படையிலே தான் இவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பல்வேறுபட்ட நபர்கள் அந்த வேளையிலே கடத்தப்பட்டிருந்தார்கள், கடற்படை முகாமிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள் என்பது நாங்கள் செய்திகள் மூலமாக கேள்விப்பட்ட ஒன்றாக இருந்து வருகின்ற வேளையில் இப்பொழுது இந்த ஒரு சம்பவம் தான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. பல கைதுகள் இடம்பெற்று அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இப்பொழுது கடற்படை புலனாய்வு பிரதானியாக இருந்த இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே கோத்தபாய ராஜபக்சவினாலே இவர் பதவி உயர்வு பெற்று இந்த பதவிகளுக்கெல்லாம் கொண்டு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. முன்னை நாள் அரசாங்கத்தின் செல்ல பிள்ளையாக செயற்பட்டு வந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2022ஆம் ஆண்டிலே இவர் ஓய்வு பெற்றிருக்கிறார். ஆனாலும் இவர் மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற இந்த குற்றச் செயலின் அடிப்படையிலே இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு இருக்கிறார். அதே வேளையில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் என்று சொல்லப்படுகின்ற பிரியந்த ஜெயக்கொடி இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கெகல் பத்திர பத்மே உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அவர் தன்னை மிரட்டினார் என்கின்ற பாணியிலே ஒரு பொய் குற்றச்சாட்டை இவர் முன்வைத்தார் என்று சொல்லி இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட கொலைகளை செய்து வருகின்ற கொலையாளிகள். அதே வேளையில் இந்த போதைப் பொருள் கும்பல்களோடு இந்த போலீசாருக்கு நெருக்கமான உறவுகள் பல இருந்திருக்கின்றன. இந்த போலீசாருக்கும் அந்த போதைப் பொருள் கும்பலுக்கும் இடையிலே ஒரு பிணக்கு ஏற்படுகின்ற வேளையிலே தான் இந்த போதைப் பொருள் கடத்தியவர்கள் கைது செய்யப்படுவதும் சிறையில் அடைக்கப்படுவதும் காட்டி கொடுக்கப்படுகின்ற சம்பவங்களும் இடம்பெற்றிருந்தன. அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இந்த போலீஸ் மா அதிபரினால் ஒரு பொய்க் குற்றச்சாட்டு இவர் மீது சுமத்தப்பட்டதாக தெரிவித்து இப்பொழுது இவர் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார். இவர் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. பாருங்கள், ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய ஒரு போலீசாரே இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய ஒரு மிலேச்சத்தனமான செயலாக இருப்பதாக விமர்சகர்களால் பார்க்கப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட போலீசார் மீது இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதே வேளையில் இந்த நேற்றைய தினம் இந்த வெள்ளை உடையோடு மட்டக்களப்பு பகுதியிலே வந்து இடங்களை அடையாளம் காட்டினார்கள் என்று சொல்லப்படுகின்ற இரு நபர்கள் அடையாளம் காட்டியதாக சொல்லப்படுகின்ற ஒரு சடலங்கள் புதைக்கின்ற மயானம், அந்த மயானத்தில் இப்பொழுது தோண்டுகின்ற பணிகள் மேற்கொள்வதற்காக இப்பொழுது நீதிமன்றத்தின் அனுமதியை எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அதற்குள்ளே ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருப்பது போன்று தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் குற்ற புலனாய்வு பிரிவினரால் இரண்டு நபர்கள் அழைத்து வரப்பட்டு இந்த மயானம் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. இனிய பாரதியால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற, அதாவது இனிய பாரதி கருணாவினை இப்பொழுது கைகாட்டியிருக்கிறார். இவரின் கட்டளையின் பேரில் தான் இவ்வாறான பல சம்பவங்கள் இடம்பெற்றதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இனிய பாரதி கைகாட்டிய கருணாவினால் கட்டளையிடப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறு கொலைகளின் பின்னணியில் இந்த மயானத்திலே ஏதோ தடைய பொருள் இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்திருப்பதாக தான் தெரிவிக்கப்படுகிறது. எனவேதான் அந்த இடம் இப்பொழுது நீதிமன்றத்தின் உத்தரவின் படிதான் அது தோண்டுவதற்காக இப்போ இருக்கிறார்கள். எனவே அது மிக விரைவிலே தோண்டி எடுக்கப்படும் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது.
அது தவிர செம்மணி பகுதிக்கு செல்வோமாக இருந்தால் இன்றைய தினமும் உடல்கள் அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. இன்றைய தினம் 3 முழுவதுமான உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டு இப்பொழுது பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல உடல்கள் அடையாளமிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த செம்மணி பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு செயற்பாடு, ஒரு கட்டிடம் கட்டுவதற்கான கற்கள் பறிக்கப்பட்ட செயற்பாடு தொடர்பான மக்கள் மத்தியிலே பல விசனங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த இடம் பூராவுமே புதைகுழிகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அந்த இடத்திலே ஒரு கட்டிடம் கட்டப்படுமாக இருந்தால், அந்த கட்டிடத்தின் கீழே புதைகுழிகள் வருமாக இருந்தால் அந்த கட்டிடம் மீண்டும் அழிக்கப்படும். அல்லது ஒரு புனித ஸ்தலம் அந்த இடத்திலே வருமாக இருந்தால் அந்த புனித ஸ்தலத்தை கருத்திலே கொண்டு அவை அழிக்கப்படாத ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது யாரால் எதற்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று தெரியாது. ஆனால் நானும் அந்த காணொலியை பார்த்திருக்கிறேன். அங்கே கற்கள் கும்பல் கும்பலாக வந்து குவிக்கப்பட்டிருக்கின்றன. இவை எதற்காக அங்கே பறிக்கப்பட்டிருக்கின்றன என்பது ஒரு பெரும் பேசுபொருளாகத்தான் இருக்கிறது. அதே வேளையில் இன்றைய தினம் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி கோயில் கொடியேற்றம் ஆரம்பமாகிறது. தொடர்ந்து 25 நாட்களுக்கு இந்த திருவிழாக்கள் இங்கே இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட மக்கள் படையெடுத்து வடபகுதியை நோக்கி இப்பொழுது விரைந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கடந்த 15ஆம் தேதி தொடக்கம் யாழ்ப்பாணம் செல்லர் வீதியில் இருக்கின்ற ஒரு 17 வயது நிரம்பிய ஒரு பாடசாலை மாணவி காணவில்லை என்று போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது. தனது சகோதரனை வழமையாக பாடசாலையிலே ஏற்றி வருவதற்காக சென்ற அந்த 17 வயது நிரம்பிய மாணவி பாடசாலைக்கு சென்று சகோதரனை ஏற்றவும் இல்லை, வீட்டுக்கு திரும்பி வரவும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு பதியப்பட்டிருந்தும் யாழ்ப்பாண போலீசார் எதுவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணியில் இப்பொழுது அந்த காணாமல் போனார் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாணவியின் பெற்றோர்களால் இப்பொழுது மனித உரிமை ஆணைக்குழுவிலே இவை தொடர்பாக ஒரு முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏன் யாழ்ப்பாணம் போலீசார் எந்த விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் பேசப்பட்டு வருகின்றன. சரி, இதே வேளையில் கொழும்பு பகுதியில், அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற மது போதையில் ஒரு வாகனத்தை ஓட்டி வந்த ஒருவர், அந்த வாகனம் நிலை தடுமாறி கட்டுப்பாட்டை இழந்து எதிரே இருந்த வாகனங்களோடு மோதுகைக்கு உள்ளாகிய வேளையில் 6 பேர் படுகாயமடைந்து கொழும்பு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பொருளை கனத்தை மயான சுற்றுவட்டத்திலே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த விபத்தில் காயமடைந்த ஒருவர் தனது கால் ஒன்றினை இழந்திருக்கிறார். அதே வேளையில் 62 வயது மதிக்கத்தக்க ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதியின் மகன் நாமல் ராஜபக்சக்கு ஒரு நீதிமன்ற பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர் நீதிமன்றத்துக்கு வரவேண்டிய ஒரு தேவை இருந்தும் அவர் நீதிமன்றத்தை புறக்கணித்து இப்பொழுது வெளிநாட்டுக்கு வெளிநாட்டில் இடம்பெறுகின்ற ஒரு திருமண நிகழ்வுக்கு மாலத்தீவுக்கு அவர் சென்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிடிப்பதற்கு இப்பொழுது நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அநேகமாக இவர் அந்த பயணத்தை முடித்துக்கொண்டு விமான நிலையம் வருகின்ற வேளையிலே இவர் கைது செய்யப்படுவார் என்று பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு மல்லாகம் பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு புப்புனித நீராட்டு விழாவிலே நடனமாடிய ஒரு 19 வயது இளைஞன் மர்மமான முறையிலே இறந்திருக்கிறார். இவரது உடற்கூற்று பரிசோதனைகள் யாழ் போதனா வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட போதும் இவரது இறப்புக்கான சரியான காரணம் கண்டுபிடிக்கப்படாமையால் உடல் கூறுகள் சேகரிக்கப்பட்டு இப்பொழுது கொழும்புக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது. எனவே இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. நல்லது உறவுகளே, செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்குமாக இருந்தால் உங்களது உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.